விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் காரியாபட்டி, நரிக்குடி, திருச்சுழி ஆகிய வட்டாரங்களைச் சேர்ந்த 103 மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த 1045 மகளிர்களுக்கு ரூபாய் 40.9 கோடி மதிப்பிலான வங்கி கடன் உதவிகளை மாநில நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற விழாவில் வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் 13,800க்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உள்ளதாகவும், மதி அங்காடி மூலம் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன என்றார். வெளிநாடுகளிலும் மின்னணு வணிகம் மூலமாகவும் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் பொருட்கள் விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்றும், இதுபோன்று மகளிர் சுய உதவிக் குழுக்களின் வளர்ச்சிக்கு எண்ணற்ற திட்டங்கள் மூலம் நிதிகளை தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. எனவே பெண்கள் தங்களது சுய உழைப்பினால் தங்களது சுய பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைந்து உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். உங்களுடைய பொருளாதாரத்தையும் சமூக மதிப்பையும் உயர்த்தி உயர்ந்த நிலையை அடைவதற்கு தமிழ்நாடு அரசு அனைத்து வகைகளிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்றார். விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் நகராட்சி பாவாலி முஸ்லிம் நடுநிலைப் பள்ளியில் 27/6/2025 அன்று மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் செயல்பாடுகள், வழங்கப்படும் உணவின் தரம் குறித்து திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது நகரப் பகுதிகளிலும் கிராம பகுதிகளிலும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் காலையிலேயே புறப்பட்டு விடுவதால் பெரும்பாலான குழந்தைகள் காலை உணவு சாப்பிடுவது இல்லை என்பதால் மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த காலை உணவுகள் வழங்க வேண்டும் என்ற நோக்கில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. காலை உணவு என்பது குழந்தைகளின் மூளை மற்றும் பொது ஆரோக்கியத்திற்கு ஊட்டமளிக்கிறது என்றும், எனவே அரசு தெரிவித்துள்ள நடைமுறைகளை முறையாக பின்பற்றி காலை உணவை ஊட்டச்சத்து மிக்கதாகவும் தரமானதாகவும் ருசியாகவும் வழங்குவதை தொடர்ச்சியாக உறுதி செய்ய வேண்டும் என இத்திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்து கூறி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஆலோசனை மற்றும் அறிவுரைகள் வழங்கினார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கடந்த 27/6/2025 அன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் தெரிவித்துக் கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விவசாயிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்து உரிய விளக்கமளித்து தொடர் நடவடிக்கை எடுக்க தொடர்புடைய அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். மேலும் கடந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகளால் வழங்கப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து வேளாண்மைத்துறை துணை இயக்குனர் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அவர்களால் எடுத்துரைக்கப்பட்டது. கால்நடை பராமரிப்புத்துறையின் கீழ் ஆடு, மாடு, பன்றி வளர்ப்பிற்கு மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான பத்திரிகை செய்தியை வெளியிட மண்டல இணை இயக்குனர் கால்நடை பராமரிப்புத்துறை அவர்களை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார்கள். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வன விலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதத்திற்கு விரைந்து நடவடிக்கை எடுத்திடுமாறும் வன விலங்குகளை கட்டுப்படுத்திட நடவடிக்கை எடுக்குமாறு துணை இயக்குனர் மேகமலை புலிகள் காப்பகம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அவர்களுக்கு அறிவுறுத்தினார். கண்மாய்களில் அரசு விதிமுறைகளை மீறி மீன் பிடிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு செயல் பொறியாளர் நீர்வளத்துறை மற்றும் உதவி இயக்குனர் மீன்வளத்துறை ஆகிய அலுவலர்களை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார்கள்.
விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள பொதுத்துறை வங்கிகள், தனியார் துறை வங்கிகள், கிராமப்புற வங்கிகள், விருதுநகர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு கடன் சங்கங்கள் என மொத்தம் 318 வங்கி கிளைகள் உள்ளன. இந்த வங்கிகளுக்கான 2025-26 நிதியாண்டிற்கான கடன் திட்ட இலக்கு நிர்ணயித்து வெளியிடப்பட்டது. இந்த கடன் திட்டங்களில் இலக்கானது அனைத்து வங்கிகளின் கடன் நிதி ஆண்டின் நிதி நிலைமையின் அடிப்படையிலும் நபார்டு வங்கியின் வளம் சார்ந்த கடன் திட்ட இலக்கினையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு அரசின் நிதித்துறை செயலாளரின் அறிவுறுத்தல் படி இந்த ஆண்டு கடன் திட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியாண்டின் கடன் இலக்காக ரூபாய் 32,019.52 கோடியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மொத்த முன்னுரிமை கடன் திட்டத்தில் விவசாயத்திற்கு 64.91%மும், தொழில் வளர்ச்சிக்கு 32.14%மும் மற்றும் இதர கடன்களுக்கு 2.95%மும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த கடன் திட்டமானது வட்டார அளவிலான வங்கி கிளைகளுக்கும் நிர்ணயிக்கப்பட்டு முறையாக கண்காணிக்கப்படும். மேலும் இந்த கடன் இலக்கினை முறையாக செலுத்திட மாவட்ட முன்னோடி வங்கியின் மூலம் மாதம் ஒரு முறை மாவட்ட ஆட்சியரின் தலைமையில் மாவட்ட அளவிலான வங்கியாளர் கூட்டமும் மற்றும் 3 மாதத்திற்கு ஒரு முறை முன்னோடி வங்கி மேலாளரின் தலைமையில் வட்டார அளவிலான வங்கியாளர்கள் கூட்டமும் நடத்தப்பட்டு முறையாக கண்காணிக்கப்படும். மேலும் மாதம் ஒரு முறை கடன் வழங்கும் விழா மாவட்ட அளவில் நடத்தப்படும். சரியாக செயல்படாத வங்கிகளின் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா அவர்கள் தெரிவித்தார்கள்.